வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
ஜம்முன்னு ஒரு குட்டி ஆடு, ஒரிஜினல் கொடியாடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
மறி என்ன மறினா?
மாதிரி பொட்டை மாதிரி.
பொம்மரி அப்படிதானே? ஆடு இன்னும் எவ்வளவு நாள் இருக்கும்?
ஆமா. ஆடின்னு என்ன ஒரு 2 மாசம் இருக்குமா?
2 மாசம் இருக்கும் அப்படிதானே?
ஆமா.
சரி, சூப்பர் மாதிரி வாங்கிட்டு போறேன். நல்ல ஒரிஜினல் கொடியாடு.
சரிண்ணா.
ஆடு பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு 2 4 பல்லு.
பல்லு 4 பல்லு. எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
விலை 15.
15,000 ரூபாய் சொன்னாங்க. பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சீங்கண்ணே?
நாங்க 11.
11 மதிச்சியா? ஃபைனல் எவ்வளவு முடிச்சியா?
12.
12 முடிச்சிருக்கீங்க. என்ன கணக்கு ஆடு, என்ன கணக்கு குட்டி, என்ன கணக்கு?
இது ஒரு 10, இது ஒரு 2.
2 அப்படி முடிச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா. ஆமா.
சரி, வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீடு ஒரு 20 ஆடு இருக்கு.
20 ஆடு. கொடியாடு தான் வச்சிருக்கீங்களோ?
ஆமா, கொடியாடு தான்.
கொடியாடு எதனால விரும்புறீங்க, என்ன காரணம்ண்ணே?
கொடியாடுனா நல்லா இருக்கு, நல்லா குட்டிகளை வித்துக்கலாம், நல்லா வளர்க்குது.
குட்டி நல்லா வழக்குண்ணே, ஜம்முன்னு வழக்கு.
ஆமா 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 ஆமா.
ஃபுல்லா மேய்ச்சல் மாதிரி தான் வளர்க்கீங்கண்ணே. சரி, வரும்போது எப்படி ஆடு வாங்க நினைச்சீங்க?
இதே போல ஆடு தான் வாங்கணும்னு வச்சோம்.
இதே போல ஆடு தான் வாங்க நினைச்சீங்க. எத்தனை ஆடு பாத்திருப்பேன்?
பார்த்தது ஒரு மணி நேரம் பார்த்துருந்தோம். ஒரு 10 20 ஆடு பார்த்துருப்போம்.
ஒரு 20 ஆடு கிட்ட பாத்திய. இந்த ஆடு பிடிச்சி இதை வாங்கிட்டு போறீங்க, மன திருப்தி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா
நல்ல தாயும் பிள்ளையும் ஒரு போல இருக்கிறேன், பார்க்கவே அருமையா இருக்கு.
ஆமா
சரி, ஓகே. ஒரு குட்டி தான் போட்டுக்கிறேன்.
ஆமாண்ணா.
இன்னும் எத்தனை வருஷம் இந்த ஆடு வச்சுக்கலாம்ண்ணே?
வருஷம் வச்சுக்கலாம்.
4-5 வருஷம் வச்சுக்கலாம் அந்த ஆடு அப்படிதானே?
ஆமா.
ஜம்முன்னு ஒரு சூப்பர் நல்ல ஒரிஜினல் கொடியாடு வாங்கிட்டு போறீங்க.
ஆ, பல்லு 2 பல்லு.
ஆடு பல்லு எப்படி என்ன யாதுங்க? 2 பல்லு. எத்தனை மாசம் செனையா இருக்கு என்ன யாதுங்கய்யா?
ஒரு 2 மாதம் தானே.
2 மாசம் செனை. கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா?
ஆமாம்,
கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. வரும்போது எப்படி ஆடு வாங்க நினைச்சு வந்தீங்க?
நாங்கள் கொடியாடு தான் வாங்கினோம்.
கொடி எதனால கொடியாடு விரும்புங்க? எல்லாருக்கும் தான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிதானே?
ஆமாம்.
குட்டி வளர்ப்பு நல்லா இருக்குமா?
ஆ, குட்டி வளர்க்கணும்.
நல்லா இருக்கும். எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
இது 12 ரூபா
12 ரூபாய். எவ்வளவு சொன்னாங்க?
சொன்னது, 15.
15 சொன்னாங்க. 12 வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஒரு 10 20 ஆடு இருக்கு. 20 ஆடு இருக்கு.
இது கொடியாடு தான் வச்சிருக்கீங்க. ஆடு இருக்குண்ணா, இது கிடா இருக்கு, இதுக்கு தக்குறேன் சின்ன மாதிரி இருக்கு.
விட சின்ன மாதிரி தான்.
சரி, ஓகே. கொடியாடு வரத்து எப்படி இருக்கு இந்த வாரம் சந்தையில?
எது விலை கூடுதல்,
சந்தையில கொடியாடு வரத்து எப்படி இருக்கு? கூடுதல் தான். நிறைய வந்திருக்கா கம்மியா வந்திருக்கா?
கம்மியாக தான் வந்துருக்கு,
கம்மியா தான் வந்திருக்கு. அவ்வளவு நம்ம எதிர்பார்த்தாலும் வரலண்ணே.
வரல.
சரி, ரைட்டு. நம்ம 11,000 எத்தனை மாசம் எடுக்க முடியுங்க?
எப்படி?
11,000 நம்ம எத்தனை மாசம் எடுக்க முடியும்?
அது ஒரு வருஷத்துல எடுத்துடலாம்.
ஒரு வருஷத்துல எடுத்துடலாம். எப்படி ஒரு வருஷத்துல எடுக்க முடியும்னு சொல்றீங்க?
ஒரு கிடாயின்னா முடிஞ்ச 6 மாதத்துல 11 வித்துடலாம்.
11 எடுத்துடலாம், பிரச்சனையே கிடையாதுண்ணே. சரி, தடுப்பூசி கிரீமெண்ட் எல்லாம் கொடுப்பலாம் கொடுக்க முடியாது, அதான் எதுவுமே கிடையாது.
அதெல்லாம் கிடையாது. ஒரே அடி மஞ்சனத்துக்குள்ள மட்டன், வேற எதுவுமே கிடையாது.
மஞ்சளுக்குள்ள மட்டும்தான். எந்த ஊர்ல இருந்து வாரீங்க? ஜம்மு நல்ல பெரிய கிட்டா, நல்ல தோரணையான கிட்டா வாங்கிட்டு போறீங்க. சுத்தமான கருப்பா?
இல்லை, சுத்த கருப்பு கிடையாது, கொஞ்சம் வெள்ளை கிடக்கு.
ஓ, வெள்ளை இருக்கு அப்படிதானே? பல்லு எப்படி என்ன அதுனே?
காலில் வெள்ளை 4 பல்லு.
பல்லு 4 பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு.
கோயில். சரி, ரைட்டு. என்ன வேலை சொன்னாங்க?
அது அவங்க 19 ரூபா.
19,000 சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
19 அவங்க சொன்னது 22 சொன்னாங்க, 19 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
19 ரூபாய்க்கு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. என்ன மதிப்புல வாங்கிட்டு போறீங்க? கறி மதிப்பா எப்படி?
இது வந்து கறி மதிப்பும் இருக்கும். அடுத்தல வந்து நம்ம கிராய் வேணும்ல தோரணம்.
தோரணை, நமக்கு தோரணை வேணாம் அப்படிங்கிற. வரும்போது எப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தியோ?
ஆமா, இது மாதிரி கிடையாது வந்து அதே மாதிரி அமைஞ்சிட்டு
இப்படி எத்தனை கிடா பாத்துருப்பீங்க? கிடா வரத்துல எப்படி இருக்கு?
கிராலாம் நிக்கி ரேட்டு தான்.
நிறைய வந்திருக்கு. எத்தனை கிடா பாத்துருப்பீங்க?
நாய் ரெண்டே கிடையாது மொத்தம்.
இந்த கிடா பிடிச்சிருக்கு, அதனால வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு சுத்தமான ஆடு சரிங்களா?
ஆமாம்,
நம்ம ஏரியாவுல உள்ள ஆடு, நாட்டாடு.
நாட்டு
நாட்டாடு. ஆடை பத்தி சொல்லுங்க, பல்லு எப்படி என்ன அதுனே?
ஆடு அது 4 பல்லு, இது 4 பல்லு, இது 2 பல்லு.
இது 4 பல்லு, இது 2 பல்லு அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரொம்ப சின்ன ஆடா தான் இருக்குண்ணே. தாயும் பிள்ளை தானோ? தாயும் பிள்ளை. இது என்ன ஆடுன்னு சொல்லுவாங்கண்ணா? இது என்ன இனம்?
இது நாட்டு ஆடு தான்.
நாட்டாடுன்னு சொல்லுவாங்க. சரி, விலை எவ்வளவு சொல்லுதீங்க?
விலைன்னா 13,500 சொன்னேன்.
ரெண்டு சேர்த்து 13,000 தான். குறையதான் சொல்லுதீங்க.
ஆமாம், அது கேள்வி ரொம்ப கீழே தான் கேட்காங்க.
எது வரை கேள்வி இருக்குண்ணே? எவ்வளவு கேட்காங்கண்ணே?
ஒரு 10,000 ரூபாய்க்கு கேட்காங்க.
10,000 ரூபாய் கேட்காங்க. எவ்வளவு எதிர்பார்த்து வந்தீங்கண்ணே?
நான் எனக்கு ஒரு 12 ரூபாய்க்காவது போவோம் அப்படின்னு பார்த்தேன்.
2000 கம்மியா தான் கேட்காங்க.
ரெண்டு ஆமாம்.
சரி, ஃபைனல் எவ்வளவு விடுவீங்க?
என்னது ஒரு 12 ரூபாய்ன்னு வந்துன்னா விட்டுறலாம்.
12 ரூபா விட்டுருவீங்க அப்படிதானே?
ஆமாம்.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
நான் கண்டுபிடிச்சி.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
விலை ரொம்ப சீப்பாக தான் இருக்கு.
ரொம்ப சீப்பா தான் இருக்கு, விலையே இல்ல.
விலை இல்லை.
ஆ வணக்கம் சார்.
ரெண்டு வெள்ளாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்
ஒரு கொடியாடு ஒண்ணு நாட்டுல கிராஸ் ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
பொம்மரியா கிடாமரியானே?
இது ரெண்டு கிடாமரி தான்.
ரெண்டுமே கிடாமரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்குமே?
இது 3 மாதம் இருக்கும்.
3 மாசம் பால் குட்டி மறந்த குட்டி அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
என்ன விலை சொன்னாங்கண்ணே?
இது ஸ்டார்டிங்கில் 12 ரூபா சொன்னாப்புல.
12 ரூபா சொன்னாங்க. ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
இது 11 9 ரூபா முடிச்சிருக்கு.
9 ரூபா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு பிளான்ல வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆமாம். இது எப்படின்னு ஒரு 8 மாதம் வளர்க்கணும்.
8 மாசம். 8 மாசம் வளர்த்து கொடுத்துருவீங்க.
வளர்த்து அடுத்தால வந்து இதே சந்தை கொண்டு வரணும்.
இதே கொண்டு வந்து கொடுத்துட்டு மறுபடியும் 2 குட்டி வாங்கி வளர்ப்பீங்க.
ஆமாம் ஆமாம். அதுக்கு வருது.
லாபம் இருக்குமா இருக்காதா?
லாபம் வளர்க்கணும், கஷ்டப்பட்டு வளர்த்தா லாபம் இருக்கும்.
லாபம் இருக்கும். போனோடனே குட்டி கிருமி வந்து கொடுக்கணுமா கொடுக்க கூடாதானே?
இது போனோன்னா குட்டியை பார்த்தோன்னா தான் தெரிய முடியும்.
ஓ,
சும்மா போனோன்னா கிருமி மருந்து கொடுக்க முடியாது.
கொடுக்கூடாது. எத்தனை நாள் கழிச்சு கொடுக்கணும்னே
இது அது சாணி எரு போட பொறுத்து தான் பார்க்க முடியும்.
பார்க்க முடியும்.
ஆமாம், சும்மா.
பார்த்து தான் நம்ம கொடுக்கணும். ஏன்னா கொடுக்க கூடாது.
ஆமாம் ஆமாம், ஏன் கொடுக்கக்கூடாது.
வணக்கம் பிரதர், எந்த இருந்து வரீங்க பிரதர்?
மணக்காடு திரும்ப கொண்டு வந்தோம்.
ஜம்முன்னு சூப்பர் ஒழுங்கு கொடியாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
ஆடு பத்தில ஆடு பல்லு எப்படி என்ன அது?
8 ரூபா சொன்னாப்ல.
8 ரூபா சொன்னாங்க. ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
6,500 கொடுத்தது.
6,500 கொடுத்து வாங்கி. எல்லாம் செனருக்கு வாய்ப்பு இருக்கு அப்படி?
ஏன்னா ஆ சென்னையாக தான் இருக்கு.
செனருக்கு வாய்ப்பு இருக்கு அப்படி? எத்தனை மாசம் சென்னையா இருக்குண்ணே?
ஏன்னா ஒரு 3 மாதம் தான் இருக்கும்.
ஒரு 3 மாசம் சென்னை. எதனால கொடியாடு விரும்புவாங்க? என்ன காரணம் பிரதர்?
யாரே வீட்டில் குட்டி கிடக்க வளர்க்கறதுக்கு வேண்டிய.
வழக்காண்டி இல்ல கொடியாடு நமக்கா?
மூன்று.
3 இருந்து வர 2 குட்டி வாங்கிட்டு போறியோ?
ஆமாம்.
கிடாமரியா பொம்மரியா?
கிடா.
ரெண்டுமே கிட்டாமரி. இது எவ்வளவு விலைக்கு வாங்கிட்டு போறோமுக்கா?
3500.
3,500. இது எவ்வளவு?
அது 3200.
3,500? ரெண்டுமே 3,500 தான்.
ஆமாம்.
சரி, ஓகே. எத்தனை மாசம் வளர்க்கலாம் வாங்கிட்டு போறே?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம். இதுக்கு முன்னாடி வீட்டுல குட்டி இருக்கா இல்லையா?
இல்லை, இதுதான்.
இல்லண்ணே. என்ன படிக்கிறா?
நான் 8th.
8th படிக்கிற.
ஆ
சூப்பர் எட்டயபுரம் பொட்டு அப்படிதானே?
ஆமாம்.
அருமையான ஒரிஜினல் பொட்டு வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்குமே?
இது எத்தனை மாதம் குட்டி இருக்கும்?
ஆனா பொம்பளை வந்துட்டு எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்? 6 மாசம் குட்டியா இருக்கு அப்படிதானே?
ஆமாம்.
என்ன விலை சொன்னாங்க வாங்கிட்டு போறீங்கன்னா?
இது 6,500.
6 எவ்வளவு சொன்னாங்க?
அவங்க 7 ரூபா சொன்னாங்க.
7 ரூபா சொன்னாங்க. 6,500 வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் வளர்க்கணும்னு ஒரு பிளான்ல வாங்கிட்டு போறீங்கன்னா?
இது ஒரு வருஷம்.
கரெக்டா ஒரு வருஷம். பக்ரீத் கணக்கு பண்ணிக்கலாம், நம்ம நார்மலா வைக்கலாம்.
பக்ரீத்துக்கு கொடுக்க மாதிரி.
பக்ரீத். வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
அங்கே ஒரு 2 கிடாய் கிடக்கு.
2 கிலோ கிடைக்கு. கைத்தீவனம் என்ன தீவனம் கொடுப்பீங்கண்ணே?
இது பூரா பில்லு தான்.
புல்லு தான் கொடுப்பீங்க.
ஆமாம்.
அடர் தீவனம் என்ன கொடுப்பீங்க?
பில்லு, இந்த உளுந்தண்டு.
இதெல்லாம் கொடுப்பீங்க. நல்லா ஜம்முன்னு வளரும் அப்படின்னா கிருமி எல்லாம் கொடுப்பீங்களா?
ஆமாம் ஆமாம், கொடுப்போம்.
கொடுக்க முடியல.
எனக்கு ஒரு 30 ரூபா 35 ரூபாய்க்கு தான்.
30 35 ரூபாய்க்கு போகும். ஜம்முன்னு வளர்த்துருவி அப்படிதானே?
ஆ ஆமாம்.
சரி, ஓகேண்ணா, ஓகே. ஐயா வணக்கங்கய்யா.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சூப்பர் ஆடு இல்ல, ஒரு கிலோ கருப்பு அப்படிதானே?
ஆமா, நாட்டாடு நாட்டாடு.
நம்ம ஏரியா நாட்டாடா? நாட்டாடு வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
எனக்கு ஒரு 4 மாசம் நாங்க.
4 மாசம் சனையா இருக்கும். எல்லாரும் கொடியாடு வாங்கிட்டு போறாங்க, நீங்க கருப்பாடு வாங்கிட்டு போறீங்க. என்ன காரணம் ஐயா?
அது கருப்பு நம்மளுக்கு ராசி.
கருப்பு உங்களுக்கு ராசி, ராசியை பொறுத்து ஆடு வாங்கிட்டு போறீங்கன்னா.
ஆமா, பல்லு பல்லு ஜமிச்சிட்டு
ஆடு பல்லு எப்படி என்ன அது? பல்லு நிமிந்துட்டு என்ன விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
10,000 ரூபா.
10,000 ரூபா. நம்ம 10,000 எத்தனை மாசம் எடுக்க முடியும்?
10,000 ரூபா ரெண்டு ஈத்துன்னா எடுக்கலாம்.
2 ஈத்தினா எடுத்துடலாம் அப்படிதானே?
ஆமா
கருப்பு குட்டினா நம்ம இந்த கோயிலுக்குலாம் நல்லா வாங்குவாங்க அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா.
வணக்கம்யா.
சுத்தமான ஒரிஜினல் கருப்பு அப்படிதானே? ஒரிஜினல் கருப்பு கிட்டா.
ஆமாய்யா,
கிட்டா பல்லு எப்படி என்ன அதுங்கயா?
பல்லு ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கியா.
பல்லு ரெண்டு பல்லு போட்டு எல்லாம் கிட்டா தான், எல்லாம் பொருளா தான் வாங்கிட்டு போறீங்க.
ஏழாங்கிட்டா. ஆமாம் சார், ஒரு நம்ம பிளம்பருடைய பேரனுக்கு கோயில் வச்சு மொட்டை போட போகிறாங்க.
என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க? ஓ, ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போகிறோம் கோயில்.
என்ன விலை சொன்னாங்க?
இது வந்து 22 ரூபா சொன்னாங்க.
22,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
ஆமாம், அது 16,500 ரூபான்னு முடிச்சிருக்கு.
16,500. என்ன மதிப்புல முடிச்சீங்க? கறி மதிப்பா எப்படி?
கறி மதிப்புல முடிச்சிருக்கேன்.
எத்தனை கிலோ இருக்குங்கய்யா?
இது 20 கிலோ இருக்கும் ஐயா.
20 கிலோ கறி இருக்கும் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்,
வரும்போது எப்படி கிலோ வாங்க நினைச்சு வந்தியே?
நான் இதே ஏம்ல தான் வந்தேன். ஒரு 15 to 17 kilo முடிக்கணும்னு நினைச்சோம். அது 20 கிலோல நல்லபடியாக அமைஞ்சிருக்கு.
நல்லபடியா நல்ல கிட்டாவா அமைஞ்சிட்டு.
சுத்த கருப்பு நாட்டுக்கடா.
நாட்டுக்கிடா, அருமையான கிடா, நல்லா சூப்பர்.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டு நாட்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம ஏரியா திருநெல்வேலி குட்டி. இந்த குட்டி பல் போட்டதா பல் போடாததா?
பல் போட்டு தான் ரெண்டு.
பல் போட்டது, ரெண்டுமே பல் போட்டதான். ரெண்டு ரெண்டு பல் போட்டதுதான்.
ஆமாம் ஆமாம்.
கொம்பு பார்த்தாலே தெரியுது அப்படிதானே? ரெண்டு என்ன விலை சொன்னாங்கய்யா?
ரெண்டு 18 ரூபா சொன்னாங்க. 18 சொன்னாங்க.
18,000 ரூபாய் சொன்னாங்க. ஒரு குட்டியை 9,000 கரைன்னு சொன்னாங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
லாஸ்ட்டு 15 ரெண்டு ரூபாய்.
15 7,500 வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம்.
சரி, ஓகே. எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு ஒரு பிளான்ல வாங்கிட்டு போறீங்க?
நான் ஒரு வருஷத்துக்கு.
கரெக்டா ஒரு வருஷம் வளர்ப்பீங்க. ஒரு வருஷம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்?
ஒரு வருஷம் கழிச்சு ஒன்று ஒன்று 11 ரூபா 13 ரூபாய் வரும்.
அந்த மாதிரி போகும் அப்படிதானே? எல்லாரும் பொட்டு விரும்புவாங்க, நீங்க நாட்டு குட்டி விரும்புவீங்க, என்ன காரணம்?
எனக்கு நாட்டுக்கு மேலே தான் ஒரு விருப்பம்.
ஓ, விருப்பம் அப்படிதானே?
ஆமாம், நல்லா இருக்கும்.
மேய்ச்சலுக்கு நல்லா இருக்குமா? அவுத்துட்டா பார்த்தா மேய்ச்சிட்டு வரும்.
அவுத்து விட்டா கிட்டே நிற்கும்.
சரி, ஓகே. கைத்தீவனம் என்ன கொடுப்பீங்கயா?
ஆ, கைத்தீவனம் வந்து நமக்கு வந்து இந்த கோதுமை தவிடு, இந்த பட்டாணி தோடு.
கைத்தீவனம் என்ன கொடுப்பீங்க? கோதுமை தவிடு, பட்டாணி தவிடு இதெல்லாம் கொடுப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்லா ஜம்முன்னு வளரணும். வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
ஆ, வீட்டில் ஒரு 3 கிடக்கு.
3 கிடக்கு. ஃபுல்லா கிட்டா மாதிரி இப்படி குட்டி தான் வாங்குங்க எப்போதும்.
அவங்க இப்படி தான் வாங்குவேன்.
சரி, பொடி குட்டி வாங்க மாட்டீங்களோ?
கொடி குட்டி வாங்க.
ஏன் பொடி குட்டி வாங்க முடியாது?
கொடி குட்டி வந்து வாங்கிருந்தா திடீர்னு ஒரு 3 மாசத்துல டப்புன்னு தவறிடும், பால் குடி இல்லாமல்.
ஓ, தவறிடும். இதெல்லாம் ஒண்ணுமே செய்யாது, அது பாட்டுல இருக்கணும்.
ஆமாம்.
பிரதர் ஜம்முன்னு எட்டயபுரம் குட்டியாடு அப்படிதானே?
ஆ சொல்லுங்கண்ணே. ஆமாம்,
ஆடை பத்தி சொல்லுங்க. ஆடு பல்லு எப்படி என்ன யாது?
ஆடு பல்லு சந்த ஆடு.
பல்லு சேர்ந்த ஆடு. எத்தனை மாசம் செனையா இருக்கும் பிரதர்?
ஆமாம், ஆடு ஒரு 4 மாதம் தானே இருக்கும்.
4 மாசம் செனையா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஆடு நல்ல தெளிவான ஆடு.
ரைட்டு. நல்ல காம்பளம் நல்லா பாத்தீங்களா? நல்ல தெளிவான ஆடு, பல்ல நல்லா இருக்கு அப்படிதானே?
ஆமாம்,
சரி, விலை எவ்வளவு சொன்னா என்ன ஆடு?
விலை 14 ரூபா சொன்னாங்க, 13 ரூபான்னு முடிஞ்சு.
13 ரூபான்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
குட்டி ஆடு வாங்கலாம் இல்ல நிலசனை வாங்கலாம்? ஏன் இலசனை வாங்குறீங்க? என்ன காரணம் பிரதர்?
சரி, வளர்ப்புக்கு இது கொஞ்சம் விலை கொஞ்சம் பரவாயில்லாம கிடச்சி.
ஓ, விலை பரவாம கிடைச்சாலும் வாங்கிறீங்க.
வளர்ப்பு ரேட்
எத்தனை ஆடு பாத்துருப்பீங்க?
ஒரு 10-20 ஆடு பார்த்தோம்.
20 ஆடு. இல்ல என்ன சிறப்புக்கு இந்த ஆடு வாங்கிருக்கீங்க?
இந்த ஆடு வடக்குள்ள ஆடு, எட்டயபுரத்து ஆடு.
ஓ, வடக்குள்ள ஆடு நல்லா இருக்கும் அப்படிதானே?
ஆமாம், நிறத்தை வச்சு வீட்டில் ஒரு 2 ஆடு தான் ஆடு.
வீட்டுல எத்தனை கொடி ஆடு வச்சிருக்கீங்க? 2 ஆடு கொடியாடு தான் வச்சிருக்கீங்க. கொடியாடு எல்லாரும் எதனால விரும்புறாங்க பிரதர்? என்ன காரணம்?
கொடியாடு ஒரு குட்டி போட்டாலும் நல்ல குட்டியாக போடும், நல்ல ரேட்டு விற்கும்.
ஓ, ஜம்முன்னு வளர்க்கும் அப்படிதானே?
ஆமாம்,
ஓகே. முதல்ல எத்தனை மாசமா எடுக்க முடியும்?
முதல்ல ஒரு 6-7 மாசத்துல எடுக்கலாம்.
7 மாசத்துல எடுக்கலாம். சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை இந்த வாரம் சுமார் தான்.
சுமாரா தான் இருக்கு. குட்டி வரதான் நல்லா இருக்கு. அப்படி ஆடு வரலாம் பரவாயில்லாம இருக்கு அப்படிதானே?
டீ வரத்து பரவாயில்ல.
சரி, இந்த குட்டி பத்தி சொல்லுங்க. செம்பரி குட்டி அப்படிதானே?
செம்பிளி குட்டி.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
ஆமாம், கறி குட்டி. இது ஒரு 6 மாசம் குட்டி இருக்கும்.
6 மாசம். இது என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது ஒரு கோயில் குளத்துக்கு நம்ம கோயில் கொடைக்கு வந்தா வாங்கி.
ஓ, கோயில் கடைக்குனால கொடுத்துக்கலாம் அப்படின்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா,
எவ்வளவு விலை சொன்னா எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது 7 ரூபா சொன்னாங்க, 6 ரூபான்னு தெரிஞ்சது.
6 ரூபா முடிச்சு வாங்கிட்டு போறேன்.
நான் ரெட்டியாப்பட்டி.
ரெட்டியார்பேட்டில இருந்து வரீங்க. ஒரு சூப்பர் மாதிரி வாங்கிட்டு போறேன். சுத்தமான கருப்பா?
ஆமா, பொம்மரி.
கிடா மாதிரியா பொம்மரியா? பொம்மரி. சரி, வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
எவ்வளவு விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
2500 சொன்னாங்க, 2150 முடிச்சிருக்கோம்.
150 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல எத்தனை குட்டி இருக்கு? வீட்டுல குட்டி இல்லையா? சரி ரைட்டு. இது பொடி குட்டியா வாங்கிட்டு போறல, என்ன எதனால? பொடி குட்டியா நம்ம வளர்ப்புக்கு ஆசைக்குண்ணே.
பொடி குட்டி வளர்ப்புக்கு ஆசைக்கு.
இதுக்கு வளர்த்த அனுபவம் இருக்கா?
ஆ, இருக்கு.
வளர்த்த அனுபவம் இருக்கு அப்படிதானே?
ஆமா, வந்தோம். ரேட்டு ரொம்ப தலை ஏன் ரேட்டு போன ரேட்டு சொல்லாங்க.
ஓ, ஏன ரேட்டு போன ரேட்டு சொல்லாங்கண்ணே.
ஆ,
அதனால இந்த குட்டி தான் வாங்க முடிஞ்சு இதை வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
ரெண்டு மாதிரி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? ஒரு மூலிக்காத ஒரு குட்டி வாங்கிட்டு போறீங்க. ஒரு இது கிடாமரியா பொம்புறீங்களா?
குருவனே.
இது புரு அப்படிதானே? சரி, வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, ஆட்டுக்கு தான்.
சரி ரைட்டு. இது என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
இது ரெண்டு 13,500.
ரெண்டுமே சேர்த்து 13,500. சரி, எத்தனை மாசம் வளர்க்கலாம் ஒரு பிளான் வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
இது ஆட்டுல விட தானே.
ஓ, ஆட்டுல விட வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்க பிரதர்?
இது தச்சநல்லூர் தான்.
தச்சநல்லூர். விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலாம்?
வேலை பரவாயில்ல, நீ சௌரியம் தான்.
சந்தை எப்படி இருக்கு?
சன்னடிக்கு பரவாயில்ல.
சந்தை பரவாயில்ல. சரி ஓகே, நல்லது. எந்த ஊர்ல இருந்து வரீங்கயா?
மலையடி புதூர்.
மலையடி புதூர்ல இருந்து வரீங்க. ரெண்டு மாதிரி வாங்கிட்டு போறீங்க அப்படின்னா ரெண்டுமே கிட்டா மாதிரி.
ஆமா ஆமா ஆமா.
இந்த மாதிரி எப்படி சொல்லுங்க? சுத்தமான கருப்பா? இது ஆறு பல்லு எப்படி?
6.
6 பல்லு. இது என்ன விலை சொன்னாங்கய்யா?
9,000.
9,000. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
வாங்கினதே 9 தான்.
வாங்க, 500 ரூபாய் குறைக்க முடியாது, குறைக்க முடியல.
ஆமா.
சரி ரைட். இந்த கிட்ட எவ்வளவு வாங்கிருக்கீங்கயா? இது எவ்வளவு சொன்னாங்க கிட்டா?
இது 10 ரூபா சொன்னாங்க.
10,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கயா?
8,000 ரூபா. 8,000 ரூபா.
8,500 வாங்கிட்டு போறீங்க அப்படின்னா எல்லாம் என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
ஆமா ஆமா. இது கோயில் கடைக்கு.
கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா ஆமா.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை பரவாயில்ல.
பரவாயில்ல, விலை பரவாயில்லையா அப்படிதானே?
ஆமா.
ரெண்டு பொட்டு, ஒரிஜினல் பொட்டு அப்படிதானே?
ஒரிஜினல் பொட்டு. ஆமா, ஒரிஜினல் பொட்டு.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்?
இது 3 மாசம் குட்டில.
3 மாசம் குட்டியா இருக்கும். இற கடிக்கிற குட்டி அப்படிதானே?
ஏழை கடிய குட்டி.
என்ன விலை சொன்னாலும் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
12 ரூபா சொன்னாங்க.
12,000 ரூபாய் சொன்னாங்களோ முடிச்சிருக்கீங்க.
10,000 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
10,000 5,000 கட்டு முடிச்சிருக்கீங்க அப்படிதானே? எத்தனை மாசம் வளர்க்கலாம் பிளான்ல வாங்கிட்டு போறீங்க?
இது நம்ம சேல்ஸ் தான் எடுத்துட்டு போறோம்.
சேல்ஸ் தான், யாரு கேட்டாலும் கொடுத்துடலாம் அப்படிதானே? எப்போ வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருப்பீங்க?
வீட்டுல இப்ப நம்ம கையில ஒரு 20 குட்டி இருக்குண்ணே.
20 குட்டி. இதே மாதிரி குட்டி இருக்கா பெரிய குட்டி இருக்குங்களா?
இதுவும் கிடக்கு, பெருசும் கிடக்கு.
பெருசு கிடக்கு. கரெக்டா? அருமையான ஒரு மறி ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
கிட்டா மரியா பொம்புறீங்களா?
கிடாம்பு.
கிட்டா மரி அப்படிதானே? எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
இது ஒரு 3 மாசம் குட்டியா இருக்கும்.
3 மாசம் குட்டியா இருக்கு. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
7,000 ரூபாய் சொன்னாங்க.
7,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
6,000 ரூபான்னு.
6,000 முடிச்சிருக்கீங்க அப்படிதானே? எத்தனை மாசம் வளர்க்கலாம் வாங்கிட்டு போறீங்க?
ஆமா. இது ஒரு வருஷத்துக்கு வளர்க்கணும்னு நினைக்கிறோம்.
கரெக்டா ஒரு வருஷம்.
ஆமா.
கையற என்ன இறைய கொடுப்பீங்கய்யா? கை தீவனம் என்ன தீவனம் கொடுப்பீங்க?
இது வந்து மேய்ச்சல்,
மேய்ச்சல் மட்டும்தான். அடர் தீவனம் அந்த தவிடு புண்ணாக்கு எல்லாம்
அதாவது இது நவதானியம், இது ஒரு கலப்பு கலப்பு கலப்பு.
நவதானியம் இந்த மாதிரி சேர்த்து வைப்பீங்க அப்படிதானே? வீட்டை தூட்டு குறால் அப்படிதானே?
ஆமா.
ரெண்டுமே குறால். சென குறாலா சென இல்லாத குறாலா?
எனக்கு சென்னை இல்லை.
சென கிடையாது அப்படிதானே? வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. கரெக்டா எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் அந்த குட்டி? ரெண்டுமே 6 மாசம் குட்டியா இருக்கும்.
இன்னும் 6 மாசம் இருக்கும். 6
என்ன என்ன கணக்கு பண்ணி வாங்கிட்டு போறீங்க வளர்க்கலான்னு?
வழக்குக்கு தான்.
வழக்குக்கு தான். எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
அது லைஃப்ல வளர்த்துட்டே இருக்க வேண்டியதான்.
லைஃப்ல வளர்க்க வேண்டியதான், ஆள் ஆக்கிற வேண்டியதானே?
ஆமா.
இவ்வளவு வளர்த்து நான் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது 13 ரூபாய்க்கு போகுது.
13 ரூபா அப்படிதானே? வீட்டை எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டுல ஒரு 2-3 ஆடு கிடக்கு.
2-3 ஆடு இருக்கு. சரி ஓகே. இதெல்லாம் ரெண்டு சுத்தமான செங்குட்டியா?
ஆ ஆமா.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கு? என்ன யாது?
இவரு 6 மாசம் குட்டி இருக்கும்.
6 மாசம் குட்டியா இருக்கும். என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
வளர்ப்பு தான்.
வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் வளர்க்கலாம் பிளான் வாங்கிட்டு போறீங்க?
ஒரு வருஷம் வளர்த்தா போதாது.
கரெக்டா ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஆமா.
சரி, ஒரு வருஷம் வளர்த்து இப்ப என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
இப்ப 12 ரூபாய்க்கு எங்க இருக்கு?
12 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க. ஒரு வருஷம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்?
10-12 ரூபாய்க்கு போகாதே ஒரு குட்டி.
ஒரு குட்டி 12 ரூபாய்க்கு போனா என்ன நேரம் கொடுப்பீங்க கையிற?
ஆமா.
புல்லு, இலை, சோழநாத்து, ஆமா, அவ்வளவுதான்.
வேற பொட்டு இந்த மாதிரி கொடுத்தாலே நல்லா ஜம்முன்னு வளர்ந்துரும் அப்படிதானே?
பொட்டு, அவ்வளவுதான். ஆமா, வளர்ப்பு ஏத்தணும்.
வளர்ப்பு ஏத்தணும். சரி, ஓகே. வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு?
வீட்டுல ஒரு 10 குட்டி கிடக்கு.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை இன்னைக்கு மோசமா தான் இருக்கு கொஞ்சம். ஆமா, என்ன செய்ய, விலை கூட தான்.
விலை இல்லையோ? கூட தான்.
ஆமா, நான் 4 ரூபா ரூபாய்க்கு பார்த்தேன்.
எவ்வளவு மதிப்பு கரெக்டா? 8 ரூபாய்க்கு தான் பாத்தீங்க.
ஆமா, கூட தான் கொடுத்து போகுது.
ஆனா கூட தான் கொடுத்து வாங்கிட்டு போறீங்கன்னா வள கொடியாடுல காசு மறி
வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படிதானே? சரி, ஓகே. என்ன விலை சொல்லி என்னால முடிச்சு வாங்கிட்டு வருவீங்க?
இப்போ இது 5 ரூபான்னு வாங்கிட்டு வரேன்.
5 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
உடசலா இருக்காது எப்படி நமக்கு லாபம் தருமா?
லாபம் தரும்.
லாபம் தரும்.
ஆமாம், ஏற்றிடலாம்.
தேத்திரலாமா? தேத்துக்கு என்ன கொடுப்பீங்க?
எல்லாம் தானியம் எல்லாம் கொடு.
கொடுத்தா நல்லா தேத்திரலாம்.
ஆமாம், ஏற்றிடலாம்.